வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அம்மா அவர்கள் எழுதிய ஆயிரம் காலத்து பயிர், அத்தியாயம் இருபது. கண்ணனின் தலையை கண்டதும் உள்ளே போய் பிசைந்து வைத்திருந்த மாவில் நாலு உருண்டைகளை கிள்ளி முக்கோணமாய் இட்டு துளி நெய் தடவி மடித்து மீண்டும் இட்டு கல்லில் போட்டு டால்டா வார்த்து சுட சுட சப்பாத்திகளை பர்வதம் தயார் பண்ணினாள். இரவு சமையலுக்கு என்ன செய்து வைத்திருந்த கறி குருமாவில் இரண்டு கரண்டியை ஒரு கிண்ணத்தில் விட்டு சப்பாத்திகளோடு தட்டில் வைத்தாள். புது பாலை காய்ச்சி ஸ்ட்ராங்காக காப்பி கலந்து எடுத்துக்கொண்டு கூடத்துக்கு வந்தாள். இதற்குள் மாடிக்கு போய் உடைகளை மாற்றி முகம் கழுவிக்கொண்டு கண்ணன் வந்திருக்க அவன் அருகில் முக்காலியை இழுத்து போட்டு டிஃபன் காஃபியை வைத்த பர்வதம் விசிறியை சுழல விட்டாள். சாப்பிடு தம்பி, ஆஞ்சி ஓஞ்சி வந்திருக்க, சாப்பிடு. கண்ணனுக்கு வாஸ்தவத்திலேயே அதிக பசிதான். மதியம் இவன் கேன்டீனுக்கு போவதற்கு தாமதமாகிவிட்டதில் வகையாய் சாப்பிட ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆஃபீஸிலும் வேலை எக்கச்சக்கம். வீடு திரும்புகையில் மின்சார வண்டியில் கூட்டம் பிதுங்கி தள்ளியது. முண்டியடித்து இடுக்கில் புகுந்து நின்றபடி வந்து இருந்ததோடு பசியும் சேர்ந்து கொள்ள ம மனசாலும் உடம்பாலும் சோர்ந்து போயிருந்தவனுக்கு அம்மாவின் உபசாரம் இதமாக இருக்க ஆவலுடன் தட்டை கையில் எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். ம் என்ன இருந்தாலும் அம்மாவின் சமையல் அலாதிதான். குருமா என்னமாய் மணக்கிறது. ரசித்து சாப்பிட்டுவனின் பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணீரை கொண்டு வந்து வைத்துவிட்டு பர்வதம் தானும் உட்கார்ந்தாள். நல்லா இருக்கு கண்ணா, அருமையா இருக்கு. உங்க கை மணத்துக்கு கேட்கணுமா? இன்னும் இரண்டு சப்பாத்தி வச்சுக்கோ, போரும்னு எழுந்துடாதே. ஏ லட்சுமி, அடுப்பை கொஞ்சம் கவனிச்சுக்கோ. சப்பாத்தி இட்டு வச்சிருக்கேன், கல்லில் போட்டு எடுத்து அண்ணனுக்கு சூடாக கொண்டு வா. பேசிய பர்வதம் ஈ சாப்பாடா என்று முனகி கழுத்தடியில் படர்ந்த வியர்வையை துடைத்து கொண்டாள். கண்ணனுக்காக கொண்டு வைத்திருந்த தண்ணீரில் ஒரு வாய் குடித்தாள். மணி ஆறரை ஆக போகுது. இன்னும் கசகசன்னு என்ன வேர்வை வேர்க்குது. தண்ணி குடிக்க குடிக்க வயிறு தான் பானையாட்டம் ஆவதே தவிரவும் தாகம் அடங்க காணோம். ஒரு ஐஸ் பெட்டி சின்னதாக வச்சுருந்தா அப்பப்போ தாகத்துக்கு ஜில்லுன்னு தண்ணி குடிச்சிக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் குடுப்பனை வேணாமா? என்ன தம்பி நான் சொல்கிறது? சப்பாத்தி வில்லலை வாயில் போட்டு கொண்ட கண்ணன் அம்மாவை ஏறிட்டான். காலையிலிருந்து அடுப்படியில் நின்று வதங்கிய முகம், வேர்க்குரு, வியர்வை. திடுமென கண்ணனின் மனம் அம்மாவுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டது. ஒண்டியாய் அத்தனை வேலைகளையும் செய்யும் அம்மாவுக்கு கூடமாட ஒத்தாசை பண்ணாமல் மலர் விழி இப்படி நித்தமும் இரவு தாமதமாக வீடு திரும்புகிறாளே என்று சங்கடமாகவும் இருந்தது. இன்னைக்கு செல்லப்பாவும் அவர் சம்சாரமும் வந்துட்டு போனாங்க தம்பி.
செல்லப்பா அவர்களுக்கு தூரத்துறவாக வேண்டும். பழைய மாம்பலத்தில் மளிகை கடை வைத்து நடத்துகிறார். இரண்டு பிள்ளைகள், பெண் இல்லை. சொத்து பத்து என்றில்லாவிட்டாலும் வரும்படி சுமாராய் உண்டு. என்ன விஷயம்? எல்லாம் நல்ல விஷயம்தான். அவங்க மூத்த பிள்ளை சிதம்பரத்துக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்காங்களாம். சொல்லிட்டு போக வந்தாங்க. அட, நம்ம சிதம்பரத்துக்கா? ரொம்ப நாளாக நல்ல இடமா தேடிக்கிட்டு இருந்தாங்களே. பொண்ணு யாரு? நமக்கு தெரிஞ்சவங்களா? பர்வதம் உதட்டைக்கு உதடுகளை கீழே தள்ளி வாயை கோணினாள். நல்லா தெரிஞ்சவங்க தான். காஞ்சிபுரத்து ஆதிகேசவன் மகளை நிச்சயம் பண்ணியிருக்காங்க. ஓ, அந்த இடமா? இரண்டு வருஷங்கள் போல தனக்கு அந்த பெண்ணை கொடுக்க நடையாய் நடந்தார்களே, அந்த இடமா? செல்லப்பாவுக்கும் பரிமளத்துக்கும் கால் பூமியிலே இல்லை. அவங்களா வந்து ரொம்ப துணை தந்தாங்க. பொண்ணை பார்த்தோம், கிளி மாதிரி இருக்கா. கையிலையும் நல்லா செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, சரி நோட்டம்ங்கிறாங்க. நான் வாயை திறந்து ஒன்றுமே கேட்காம இருக்கிறப்பவே பரிமளம் பீத்தி பீத்திக்கிட்டா. கையிலே பத்தாயிரமாம், ஃபர்னிச்சர் ஃப்ரிட்ஜுன்னு அதுக்கு தனியாக எட்டாயிரமாம், ஸ்கூட்டர் வாங்கி தராங்களாம். மாப்பிள்ளைக்கு வைர மோதிரமும் பொண்ணுக்கு ஐம்பது சவர நகையும் போடுறாங்களாம். ஐயோ, அது என்ன பெருமையோ பீத்தலோ, எனக்கு நாரசமாக இருந்துச்சு. மேலே மேலே அவ பேசிக்கிட்டு போனதும் தாங்க முடியாம, அட எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தாண்டி, ரெண்டு வருஷமா எங்க கண்ணனுக்காக அவங்க நடையா நடந்தவங்க தானே. எங்க பிள்ளை புத்தி கெட்டு போயிட கொண்டு தானே உங்க சிதம்பரத்துக்கு இந்த இடம் வாய்ச்சிருக்குன்னு பட்டுன்னு கேட்டப்புறம்தான் வாயை முடிக்கிட்டா. பின்ன நானே வயித்தெரிச்சு கேட்டிருக்கேன், இவளும் தன் பங்குக்கு ஊதிவிட்டா எப்படி? ம். மௌனமாய் கண்ணன் அமர்ந்திருக்க அவன் இயலாமையை தனக்கு சாதகமாக்கி கொண்டு பர்வதம் தொடர்ந்தாள். இத்தனை ஆத்தாமே எனக்கு ஏன்? நீ அமோகமா இருக்கணும்னு ஆசைப்பட்டதால தானே உம்முன்னு ஒரு வார்த்தை நீ போன வருஷம் சொல்லியிருந்தா இப்போ ரயில்லையும் பஸ்லையும் மிதிப்பட்டுக்கிட்டு போவியா? ராஜா மாதிரி ஸ்கூட்டர்ல டர்ருன்னு போய் வரலாமே. உனக்குனா அவங்க இன்னும் கூடவும் செய்ய தயாரா நின்னாங்க. உன்னை மாதிரி அந்த சிதம்பரம் பிகாம் படிச்சிருக்கானா? வெறும் வெத்து பையன், எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு மளிகை கடையிலே அப்பாவுக்கு உதவியா இருக்கான். ம் அவனுக்கு பிடிச்சி அடிச்சது யோகம். ஸ்கூட்டரும் ஃப்ரிட்ஜுமா அமர்க்கலப்பட போறான். நீயும் நானும் வெயிலையும் வேர்வையிலும் புழுங்கி சாகிறோம். எல்லாம் விதிடா தம்பி, விதி. ரொம்ப கரிசனத்துடன் பேசிய பர்வதம் அதிகமாய் பிள்ளையை குட்டிவிட்டோமா என்ற பயம் லேசாக எழ தலையை நிமிர்த்தி பார்த்தாள். பின் அவசரமாக பேச்சை மாற்றி, இன்னும் ஒரு சப்பாத்தி வச்சுக்க கண்ணா என்றாள் பரிவுடன். வேணாமா, போறோம். ஒன்று எடுத்துக்கப்பா. அவளை சமைக்க சொன்னாதான் உனக்கு வாய்க்கு பிடிச்சது கிடைக்காம போயிடுதுன்ட்டு நானே வெயில பார்க்காம மார்க்கெட்டுக்கு போய் கறி எடுத்து வந்து ஆக்கி வச்சிருக்கேன். கறி குருமா உனக்கு ரொம்ப பிடிக்குமே, வச்சுக்க தம்பி. ம் சீர்சனித்தி வசதியோடு தான் மருமக வரலைனாலும் வாய்க்கு பிடிச்சதை சமைச்சு போடுறவளாவது அமைஞ்சிருக்க கூடாதா?
தெரியாது பழக்கம் இல்லைனாலும் புருஷனுக்காவது வளைஞ்சு கொடுத்து கற்றுக்க கூடாதா? அது என்ன அடமோ? மொத்தத்திலே கஷ்டப்படம்னு உன் தலையிலே எழுதியிருக்குடா கண்ணா. நான் வேற என்ன சொல்ல? இதற்கும் பதில் பேசாமல் அம்மா போட்ட சப்பாத்தி குருமாவை சாப்பிட்டு முடித்த கண்ணன் தட்டை வைத்துவிட்டு அதிலேயே கை கழுவி கொண்டான். காப்பியை ஆற்றி குடித்தான். அம்மா சொல்வதில் தவறு எதுவும் இருப்பதாக அவனுக்கு தோன்றவில்லை. மலர்விழி ஆனாலும் அதிகமாக தான் அடம்பிடிக்கிற மாதிரி மனசுக்கு பட்டது. அவர்கள் வீட்டில் அசைவம் சமைக்கும் பழக்கம் இல்லாவிட்டால் என்ன? தாலி கட்டினவனுக்காக இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்வது கூடவா கஷ்டம்? அட, அவள் சாப்பிட வேண்டாம், அதற்காக சமைக்கவும் மாட்டேன், அவற்றை சமைக்கும் போது அந்த அறைக்குள் வரவும் மாட்டேன் என்றால் எப்படி? அம்மா பாவம், வயசான காலத்தில் ஒண்டியாக கஷ்டப்பட வேண்டியிருக்கிறதே. கண்ணனின் யோசனை புரிந்த விதத்தில் பர்வதம் மெதுவாக பேசினாள். சொல்றேன்னு கோசிக்காத தம்பி, அவங்க அப்பாவுக்கு விபத்து நடந்து இன்னைக்கு பதினஞ்சு நாளாக போகுது. இன்னும் அவ தினைக்கும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வரா. ஒரு நாளை போல போய் பார்க்காட்டி என்ன? அப்படி என்ன அவருக்கு உடம்பு? இவளுக்கு தான் புத்தி இல்லைனாலும் பெத்தவங்களுக்கு கூடவா இல்லை? எதையும் கண்டிக்காம நீ இருக்கிறதால தான் அவ இந்த துள்ளு துள்ளுறா. ஒன்றியா அத்தனை வேலையையும் நான் செய்கிறேன்ட்டு இப்படி பேசுறதா நினைக்காத. இப்போ அடக்கலைன்னா நாளைக்கு கையை விட்டு நிலைமை போயிடும். ஜாக்கிரதை. சொல்ல வேண்டியதை நறுக்கென்று கூறிவிட்டு பர்வதம் எழுந்து போக கண்ணன் மீசையை திருகிக் கொண்டு யோசனையில் ஆழ்ந்தான். அத்தியாயம் இருபத்தொன்னு. மலர், ம், உன்னண்ட எனக்கு கொஞ்சம் பேசணும். எனக்கு கூட உங்ககிட்ட பேசணும் கண்ணன். நீங்கள் உம்முன்னு இருந்தாலும் பரவாயில்லை, இழுத்து வச்சுக்கிட்டாவது பேசிடணும்னு இருந்தேன். நான் செஞ்ச புண்ணியம் நீங்களாவே வாடி பேசலாம்னு கூப்பிட்டீங்க. அந்த குரலில் தெரிந்த எரிச்சல் கண்ணனுக்கு கோபத்தை மூட்டியது. எதுக்காக இப்படி வல்லுன்னு விழற? எப்போ பேச வந்தாலும் இந்த மாதிரி சல்லு புல்லுன்னு நீ விழறதாலே தான் வர வர எனக்கு உன்னோட பேசுகிற ஆர்வமே குறைஞ்சி போயிடுச்சு. ஆமாம், நான் நாய் தான், அதான் வல்லுன்னு விட்டுடுங்கிறேன். நீங்கள் கொஞ்சம் குழாவுறீங்க இல்லையா? கண்ணன் நக்கலாக பேசி பேரை சொல்லி அவள் நிறுத்தவும் கண்ணன் வெறித்து பார்த்தான். இப்படி கண்ணன் கண்ணன் பேரை சொல்லி கூப்பிடாதுன்னு எத்தனை தரம் உனக்கு சொல்றது? அம்மாவுக்கு பிடிக்கலைன்னு சொன்ன, அம்மாவுக்கு என்ன கூட தான் பிடிக்கலை. விரட்டி விட்டுடுங்களேன், நிம்மதியாக போவோம். மலர். கண்ணன் அதட்ட மலர் விழி அடி உதட்டை கடித்து கொண்டு பேசாமல் நின்றாள். இரண்டு நிமிஷம் மௌனத்தில் மறைந்தது. முதலில் கண்ணன் தான் சுதாரித்து கொண்டான். சாரி மலர், இங்கே வா, இப்படி உட்கார். நமக்குள்ளே என்னாச்சு? ஏன் இப்படி ஒன்றுமில்லாததுக்கு சண்டை போட்டுக்கிறோம்? வா மலர். மலர் விழி மெதுவாக நடந்து வந்து கட்டிலில் அவன் பக்கத்தில் உட்கார்ந்தாள். கண்ணன் அவள் கையை பற்றி தன் கைக்குள் வைத்து கொண்டான். உனக்கு கண்ணன்னு என்னை கூப்பிடணும்னா நாம தனியாக இருக்கிறப்ப தாராளமாக கூப்பிடு மலர். ஆனால் அம்மாவுக்கு எதிரிலே வேணாம்னு தானே சொல்கிறேன். இப்போ அம்மா எங்கே நம்ம கூட இருக்காங்களா? இல்லைதான், அதான் சாரி சொல்லிட்டேனே. இன்னுமா கோபம்? பின்ன வாயை திறந்தாலே விடுக்குன்னு நீங்கள் பேசுறதும் இல்லாமல் நான் எரிஞ்சு விழுறேன்னு சதா புகார் சொன்னா கோபம் வராதா?
சாரி மலர், என்னவோ மூடு சரியில்லை. ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் அம்மா சப்பாத்தி குருமா பண்ணி கொடுத்தாங்க. வேகு வேகுன்னு வெயிலே மார்க்கெட்டுக்கு போய் எனக்கு பிடிக்கும்னு கறி வாங்கிட்டு வந்து சமைச்சிருக்காங்க. அத்தனை வேலையையும் அவங்க ஒண்டியாக செய்கிறாங்களேன்னு தான் கஷ்டமாக இருந்துச்சு. அதான் அப்படி பேசிட்டேன். நான் இருந்தால் மட்டும் என்ன செய்ய முடியும் கண்ணன்? மார்க்கெட்டுக்கு போய் கறி வாங்க சொல்கிறீங்களா, இல்லை சமைக்க சொல்கிறீங்களா? அவள் குரலில் மீண்டும் எரிச்சல் எட்டி பார்க்க துவங்க கண்ணன் அவசரமாய் சமாதானமாய் பேசினான். அதெல்லாம் நீ செய்யணும்னு நான் சொல்லியிருக்கேனா மலர்? மற்ற வேலைகளிலே காய் நறுக்க சப்பாத்தி இட்டு கூட மாட ஒத்தாசை பண்ணலாமே. ஏன் உங்கள் தங்கச்சிங்க என்ன ஆனாங்க? அவங்க சின்ன பொண்ணுங்க, காலேஜ் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றவங்க வர்றதுங்களுக்கு சமையல் கட்டில பொறுப்பாக என்ன செய்ய தெரியும்? ஆமாம், ஒன்றுமே தெரியாத பார்ப்பாங்க, ஆனால் பேச மட்டும் தெரியும் சுருக்கு சுருக்குன்னு. கண்ணன் எழுந்து ஜன்னலிடம் சென்று நின்று கொண்டான். முன்பெல்லாம் மலர்விழி இப்படி பதிலுக்கு பதில் வாயாடியதில்லை. இப்போதுதான் சில மாசங்களாக தான் கன்னத்தில் அரைகிற மாதிரி மனைவி பளிச்சென்று பதில் சொல்வது ஆத்திரத்தை கிளப்பினாலும் அவள் கூறுவது உண்மைதான் என்ற நினைப்பில் பேசாமல் நின்றான். சரி சரி, வீணா உங்ககிட்ட வாயை கொடுத்து ஏற்கனவே உண்டாயிட்ட கெட்ட பேரை இன்னும் அதிகமாக்குவானேன். என்னமோ சொல்லணும்னு வந்தீங்களே, என்ன? நீயும் தான் ஏதோ பேச விரும்புன்னு சொன்ன, முதல்ல நீ சொல்லு. மலர்விழி கணவனை நிமிர்ந்து பார்த்தாள். நீ ஏன் ஆஸ்பத்திரி பக்கமே எட்டி பார்க்காம இருக்கீங்க கண்ணன்? நானா எட்டி பார்க்கலையா? நாலு நாள் முன்னாலே கூட வந்தனே. பேருக்கு வாரத்துக்கு ஒரு தடவை வந்தால் போதுமா? உங்கள் ஆஃபீஸிலேருந்து ஜிஹெச் கூப்பிடும் தூரம் தானே. தினம் இல்லாட்டியும் அட்லீஸ்ட் ஒன்று விட்ட நாளாவது வந்து எப்படி இருக்கீங்கன்னு அப்பா கிட்ட கேட்டு உட்காந்துட்டு போனால் அவர் சந்தோஷப்படுவார் இல்லை? இது கூட உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? நீ எதற்காக தினமும் ஆஸ்பத்திரிக்கு போய் வருகிறாய்? அப்படி என்ன உன் அப்பாவுக்கு உடம்பு இப்போதுதான் நன்றாக தேவையாகிவிட்டதே. பொழுதோடு வந்து அம்மாவுக்கு வீட்டு காரியங்களில் உதவியாக இருந்தால் என்ன என்றெல்லாம் கேட்க எண்ணி பேச்சை துவங்கியிருந்த கண்ணன் அவள் இதே விஷயத்தை திருப்பி தன்மேல் பாயவும் என்ன சொல்வதென்று புரியாமல் விழித்தான். ஏதாவது கேட்டா ஒன்று எரிஞ்சு விழுங்க, இல்லை பேசாமல் நின்றுடுங்க. ஆனாலும் சுத்த மோசம் நீங்க. அழுத்து கொண்ட மலர்விழி கைப்பையிலிருந்து ஒரு கவரை எடுத்தாள். இந்தாங்க என்னோட இந்த மாச சம்பளம். திருமணமான இந்த ஆறு மாசங்களாக சம்பளம் வந்ததும் அதை அப்படியே புருஷனிடம் கொடுக்க அவனும் அதிலிருந்து அவள் செலவுக்குன்னு நூறு ரூபாய் கொடுத்துவிட்டு பாக்கியை பெற்றவர்களை திருப்தி பண்ண அப்படியே அப்பா கையில் கொடுத்து விடுவான். கவரிலிருந்து பணத்தை ஏற்று எண்ணிய கண்ணன் திடுக்கிட்டான். என்ன மலர், இருநூறு ரூபாய் குறையுது? அன்னைக்கு அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனப்ப அவசர செலவுக்காக ஆஃபீஸில் இருநூறு ரூபாய் வாங்கிட்டு போனேன்னு சொன்னேனே, மறந்துட்டீங்களா? ஆ அது ஆமாம் சொன்னேதான். ஆனால் வந்து வந்து அந்த பணத்தை எங்கள் அப்பா உனக்கு திருப்பி தந்திருப்பாருன்னு நினைச்சேன்.
திருப்பி தரணுமா? ஏன் தரணும்? என்ன மலர், ஆயிரம் இருந்தால் நீ அவரோட மக, கல்யாணமானவ, நீ செலவழிக்க உங்க அப்பா சம்மதிப்பாரா? சம்மதிக்கலை தான். ஆனாலும் நான் தான் விடாப்பிடியா நீங்க செலவழிச்சா என்ன, நான் செலவழிச்சா என்னன்னு சொல்லி பணத்தை கொடுத்தேன். மாப்பிள்ளை ஏதாவது நினைச்சிக்க போறாருன்னு அம்மா கூட தடுத்தாங்க. நான் தான் ஒன்றும் சொல்ல மாட்டாருன்னு அடிச்சு சொன்னேன். ஏன் கண்ணன், நான் சொன்னது தப்பா? தப்பில்லை மலர். ஆனாலும் ஒரு வார்த்தை என்னை கேட்டிருக்கலாம்ல. அன்னைக்கே பணம் கொடுத்தேன்னு சொல்லிட்ட அப்புறமும் நீங்கள் திரும்ப திரும்ப இப்படி கேட்கறது நல்லா இல்லை. சொன்னேதான் கடனுன்னு நினச்சினே ஒழிய இப்படி நினைக்கலை. எதுக்காக இப்படி சுற்றி வளைக்கணும்? இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நான் பணம் கொடுத்தது தப்புனா? கண்களை இடுக்கி கொண்ட மலர் விழி வினவ கண்ணன் சும்மா இருந்தான். இதுக்கே இப்படி பேசுகிறவங்க இனிமே அப்பா வேலைக்கு திரும்பி போகிற வரைக்கும் மாதம் இருநூறு ரூபாயாவது கொடுத்து உதவணும்னு நான் நினச்சிருக்கிறதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? என்ன என்னது மாதம் இருநூறா? ஏன் கொடுக்கணும்? சும்மாதான் என் திருப்திக்கு. உங்கள் அப்பாவுக்கு சம்பளம் வராமல் போயிட போகிறதில்ல. மெடிக்கல் லீவுனாலும் பணம் பிடிச்சிக்காததோடு வைத்திய செலவுகளையும் திருப்பி ரீஎம்பர்ஸ் செஞ்சுடுவாங்க. தெரியுமில்ல? தெரியும். ஆனாலும் வீட்டோட நான் இருந்திருந்தா ஹார்லிக்ஸ் பழம் அது இதுன்னு செலவழிப்பேனேல, அதுக்காக தான். அவங்க கேட்டாங்களா? சேச்சே, எங்கள் அப்பா அம்மாவா நல்லா கேட்பாங்களே. அதான் சொன்னேனே என் சந்தோஷக்காகன்னு. சொன்னதையே அவள் கிளிப்பிள்ளை மாதிரி சொல்ல கண்ணன் கோபம் தாழாமல் குரல் எடுத்து கத்தினான். நோ, உன் திருப்தி சந்தோஷம்னு கண்ணா பின்னான்னு நீ நடந்துக்க நான் சம்மதிக்க மாட்டேன். மாச சம்பளத்தில் ஒரு ரூபா குறையிறது கூட அப்பா அம்மா விரும்ப மாட்டாங்க. இந்த மாதம் ஒழிஞ்சு போகட்டும், அடுத்த மாசத்திலிருந்து ஒழுங்காக முழு பணத்தையும் கொடுக்கலைன்னா நடக்கிறதே வேற. உனக்கு புத்தி சொல்லாமல் உன்னை பெற்றவங்களும் கிடைச்ச வரைக்கும் ஆதாயம்னு சுரட்டுறாங்க பாரு. து, இவங்களை நிறுத்துங்க கண்ணன். அவங்க ஒன்றும் சுருட்ட பார்க்கலை. உன் சம்பளத்தை கல்யாணமான பிறகும் உன் வீட்டுக்கு கொடுக்கறதுலே எனக்கு ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பச்சோந்தியா மாறி என்னென்னோ நீங்கள் பேசுறது தான் எனக்கு வேதனையா அவமானமாக இருக்கு. வேணாம், என் சம்பளம் ஒரு பைசா கூட என்னை பெற்றவங்களுக்கு வேணாம். நாளைக்கு எங்கள் அம்மாவை கேட்டு அந்த இருநூறு ரூபாயையும் வாங்கிட்டு வந்து உங்கள் முகத்திலே விசிறி எரிஞ்சிடுறேன். திருப்தி தானே? உறக்க மலர்விழி பதிலுக்கு கத்த அங்கு நின்று தொடர்ந்து அவளுடன் விவாதம் பண்ண பிடிக்காத மாதிரி கண்ணன் அறையை விட்டு வெளியேறி வேகமாக கீழே இறங்கி போனான்.